அடையாறு புற்றுநோய் மருத்துவமனையில நான் ஒரு மருத்துவ கருத்தரங்கிற்கு 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி போயிருந்தப்போ ஒரு சின்ன ஒரு தரவை வந்து அங்க இருக்கக்கூடிய பேராசிரியை ஒருத்தங்க அந்த கருத்தரங்களை பேசினாங்க. அது நடந்து 2 வருஷமாவது இருக்கும். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட நான் கலந்து கொண்ட அத்தனை கூட்டங்களிலும் அதை சொல்லாமல் நான் போவதில்லை. அவ்வளவு முக்கியமான ஒரு சொற்றொடர் நமக்கும் இங்கு வந்திருக்கக்கூடிய நபர்களுக்கும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அதையும் நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன். அந்த அம்மா பேசும் பொழுது ஒரு 400-500 பேர் முன்னாடி இருந்திருப்பாங்க. நிறைய பேர் மருத்துவர்கள், கொஞ்சம் பேர் செவிலியர்கள், கொஞ்சம் பேர் நோயிலிருந்து மீண்டு வந்தவங்க, கொஞ்சம் பேர் நோய்க்காக சிகிச்சை எடுத்துக் கொண்டிருப்பவங்க. பெரும்பாலான நபர்கள் 45 வயது 40 வயதை ஒட்டிய நபர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. அவங்களையெல்லாம் பார்த்து அந்த அம்மா சொன்னது ஒரு வார்த்தை, இந்த ஒரு தலைமுறை தான், இங்கே இருக்கக்கூடிய இந்த ஒரு தலைமுறை தான் தன் அடுத்த தலைமுறையின் மரணத்தை அருகிலிருந்து பார்க்க போகிறது அப்படி. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எவ்வளவு ஒரு வலி தரக்கூடிய ஒரு தரவு என்று. இந்த ஒரு தலைமுறை தான் தன் அடுத்த தலைமுறையின் மரணத்தை அருகிலிருந்து பார்க்க போகிறது. கேட்பதற்கு அவ்வளவு வலி தரக்கூடிய விஷயம். ஆனால் அதுக்கப்புறம் அந்த கருத்தரங்கு பேசி முடிச்சு எல்லாரும் கடந்து மறந்து போயாச்சு. ஆனால் என்னுடைய மருத்துவ பயிற்சியில சமீபத்தில் கூட ஒரு காட்சி என் மனதில் உறுத்தி கொண்டே இருந்துச்சு. ஒரு 8 வயது சிறுவனாக இருக்கக்கூடிய ஒரு பையன் வந்து ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி 94 95 என்னுடைய மருத்துவமனைக்கு அவங்க அம்மா கூட்டு வருவாங்க. அந்த பையனும் அவங்க அம்மாவும் நடந்து வருவாங்க. அந்த பையன் ரொம்ப துருதுருன்னு சேட்டை பண்ணிக்கிட்டு இருப்பான். வந்து டேபிள்ல இருந்து ஸ்டெத்தை எடுக்கிறது, புக்கை எடுக்கிறது, அப்படி விளையாண்டு கொண்டே இருப்பான். அந்த அம்மா ஒரு கையில் அவனை பிடிச்சிக்கிட்டே அவர்களுடைய பிரச்சனைகளை, மருத்துவ பிரச்சனைகளை சொல்லி மருந்து வாங்கி கொண்டு செல்வார்கள். அதுக்கப்புறம் அவர்களுடைய குடும்ப மருத்துவராக நான் இருந்தேன். அதுக்கப்புறம் அவங்களோட 2 குழந்தை, அப்புறம் அவங்க பொண்ணு, எல்லாரும் அவங்க ஒவ்வொரு வாழ்வின் படிக்கட்டுகளை நகர்றதை நான் பக்கத்துல இருந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதுல அந்த தகப்பனார் மிக கடுமையான உழைப்பாளி. அவர் வந்து ஒரு சின்ன ஐடிஐல படிச்சு வந்து ஒரு தொழில் முனைவோராக இருந்து படிப்படியா ஓன்லையா அவங்கள படிக்க வச்சு படிக்க வச்சு இன்னைக்கு 2 பேரும் ஒரு பெரிய பொறியாளராக ஆயிட்டாங்க. அந்த பெண்ணுக்கு நல்ல ஒரு போஸ்ட், ஒரு முனைவர் படிப்பு படித்து அவர்களுக்கும் திருமணமாகி நல்லா இருக்காங்க. 3 நபர்களும் வாழ்வின் அடுத்த கட்டத்துக்கு வந்தாச்சு. அந்த கடைசி பையன், அந்த 8 வயது சிறுவனாக இருந்த பையன் இன்னைக்கு ஒரு பெரிய மென்பொருள் நிறுவனத்தினுடைய ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு குழுவில் ஒரு டீம் லீடரா இருக்கக்கூடிய அளவில் இருக்கார். கடந்த தீபாவளி சமயத்துல எனக்கு வந்து அவர் வந்து ஃபோன் பண்ணார். அவர் வந்து பெங்களூர்ல வேலை செய்து கொண்டிருந்தார். அவர் அங்கிருந்து எனக்கு ஃபோன் செய்து, சார் இந்த மாதிரி கொஞ்ச நாளாக வயிற்று வலி இருக்கு, உங்களை வந்து நான் பார்க்க வேண்டும் என்று சொன்னார். சரி, இப்போ லீவ் இருக்கு, நான் வந்து பார்க்க வரேன்னாரு. வந்த உடனே வழக்கம் போல ஒரு 2-3 நாளைக்கு மட்டும் மருந்துகளை சொல்லி, இது ஒன்றும் இல்லைப்பா, நீ சரியாக சாப்பிட்றதில்ல, அதனால இந்த மாதிரி வயிறு புண்ணாக இருந்திருக்கலாம், கரெக்டாக சாப்பிடு, எண்ணெய் தேய்ச்சி குளி, இப்படி உணவில் இதெல்லாம் பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு ஒரு 4-5 தினங்களுக்கு மட்டும் மருந்துகளை எழுதி கொடுத்தேன்.
3 நாட்கள் 4 நாட்கள் சாப்பிட்ட பின்னர் எனக்கு வலி குறையல டாக்டர், நான் வந்து பார்க்கணும் அப்படின்னாரு. திரும்பவும் வாங்க என்று வந்தார். வந்ததுக்கப்புறம் சில சோதனைகளை செய்யலாம். அவனை சோதிச்சு பார்க்கும்போது அவன் சொன்ன வலி பற்றிய விவரணங்களை பார்க்கும்போது அது வெறும் ஒரு கேஸ்ட்ரைட்டிஸாவோ ஒரு பெப்டிக் அல்சராவோ இல்லாமல் வேறு ஏதாவது இருக்குமோ என்ற ஒரு ஐயம் வந்ததுனால ஒரு சில சோதனைகளை இங்கே பார்த்து கொள்ளுங்கள்னு சொல்லி வயிறை வந்து ஒரு அல்ட்ராசவுண்ட் எடுத்து பார்க்கட்டும்னு சொல்லி அனுப்பிச்சேன். அந்த மருத்துவருக்கு நேரடியாக ஃபோன் செய்து, என் குடும்ப நண்பருடைய பையன், நீங்கள் அது என்னன்னு கொஞ்சம் பார்த்து எனக்கு ஃபோனில் சொல்லுங்கன்னு. அந்த முடிவு வந்து அவர் ஃபோன் பண்ணுறாரு, எனக்கு வயிறில் நிறைய நிணநீர் முடிச்சுகள் இருக்கு அப்படின்னு ஃபோன் பண்ணி சொல்றாரு. ரொம்ப அதிர்ச்சியாக இருந்துச்சு. என்னடா நிணநீர் முடிச்சுகள் வந்திருக்கு, சாதாரணமாக அந்த நிணநீர் முடிச்சுன்னா லிம்பாட்டிக் கிளான்ஸ் அப்படிம்பாங்க. அந்த மாதிரியான முடிச்சுகள் இருக்கு அப்படின்னாலே அது ஒரு காச நோயினுடைய அறிகுறியாக இருக்குங்கிறதா முதல் யோசனையாக மருத்துவருக்கு இருக்கும். நுரையீரல் பகுதியில் இருந்தால் அது பெரும்பாலும் நுரையீரல் சார்ந்த காச நோயா இருக்கும். வயிறு பகுதியில் இருக்கும்போது வயிற்றில் குடல் பகுதியில் இருக்கக்கூடிய காச நோய்களுக்கு கூட அது மாதிரியான நிணநீர் முடிச்சுகள் இருக்கலாம் அப்படின்னு தோணும். அந்த பையன் வந்த உடனே இந்த மாதிரி முடிவு இருக்கு, சில சோதனைகள் எழுதி கொடுக்குறேன், நீ பார்த்துருப்பா அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்தேன். அவன் அதை எழுதிட்டு வெளியே போயிட்டு இரவே எனக்கு ஃபோன் பண்றான். வழக்கமாக பொறியியல் என்ன ஆளர்கள் என்ன செய்வாங்க, நம்ம எழுதி கொடுத்துருக்க சோதனையை கூகுள் பண்ணி பார்த்து கூகுளில் என்ன எதுக்காக இவங்க எழுதி கொடுத்துருக்காங்கன்னு சோதிச்சு பார்ப்பாங்க. அப்படி பார்த்து விட்டு நடு இரவில் எனக்கு 11, 11:30க்கு ஃபோன் பண்ணுறான். சார், நீங்கள் எழுதி கொடுத்ததை பார்த்தா நீங்கள் சொன்ன மாதிரி வெறும் டிபி டெஸ்ட் மாதிரி இல்லையா, அதையும் தாண்டி நிறைய ஐயப்படுகிறீர்கள் போல தெரியுதே, அப்படி எதுவும் என் உடம்பை பார்த்தா உங்களுக்கு சந்தேகமாக இருக்கா, எனக்கு கொஞ்சம் அச்சமாக இருக்கிறது சோதிக்கிறதுக்கு அப்படின்னா. நான் சொன்னேன், நான் ஒரு மருத்துவனாக சந்தேகிக்க வேண்டியது என்னுடைய கடமை, அப்படியெல்லாம் ஒன்றும் இருக்காது, நீ நல்லா இருக்கிற நல்ல உடல் தேகியா இருக்க, உனக்கு என்ன வரப்போகுது, சும்மா ஒரு டெஸ்ட் தானே போய் எடுத்துட்டு போனேன்னா அதுக்கப்புறம் இல்லைங்கிறது தெரிஞ்சுக்கிச்சுன்னா எனக்கும் நிம்மதி உனக்கும் நிம்மதி, நீ பார்த்து கொள்ளன்பான்னு சொல்லி அனுப்பிச்சிட்டேன். ஆனால் அது சோதனை முடிவுகள் 2 நாள் கழித்து வருகிறது. நான் என்ன வரக்கூடாது என யோசிச்சனோ அத்தனை நோய்களும் அவனுடைய அத்தனை அலகுகளும் ஒரு 3 இருக்கணும் 4 இருக்கணும் அப்படின்னா அதெல்லாம் 2000 2200ன்னு இருக்கு. அதை பார்த்து நான் அதிர்ந்தே போயிட்டேன். அதை பார்த்தவுடன் தெரிந்து போய்விட்டது அவனுக்கு வந்து ஒரு நாள்பட்ட புற்றுநோயினுடைய அடையாளங்கள் அது அப்படின்னு. உண்மையிலேயே அதை படித்து விட்டு எப்படி இதை இவனுக்கு சொல்றது, என்ன மாதிரி இதை எப்படி விவரிக்கிறது, இவர்கள் குடும்பத்தில் என்ன பதில் சொல்ல போறோம்னு விக்கித்து போய் நின்று கொண்டிருந்தேன். அவனும் சோதனை முடிவுகளை உடனடியாக அவனும் கூகுள் பண்ணி பார்க்கிறான். அத்தனை விஷயங்களையும் தெரிந்து கொண்டு மறுநாள் சந்திக்கிறான். அதுக்கப்புறம் அடுத்தடுத்து அவர்கள் குடும்பத்தில் மெல்ல மெல்ல அந்த விஷயத்தை சொல்ல போய் அதுக்கப்புறம் அந்த ஒட்டுமொத்த குடும்பமும் அப்படியே நொறுங்கி போய் இருக்கிறார்கள். எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த 2-3 நாட்களுக்கு முன்னாடி அவன் மீண்டும் என்னை சந்திக்க வந்தான். இன்றைக்கும் அதே மாதிரி 20 வருஷத்துக்கு முன்னாடி அந்த பையன் ஓடி வருவான். அந்த அம்மா அவன் எங்கேயும் தவறி விழுந்துடக்கூடாது, எங்கேயாவது பிடிச்சி இழுத்துடக்கூடாதுங்க அவன் கையை பிடிச்சிருப்பாங்க. அவன் விலகி ஓடுற காட்சி எனக்கு கண்ணுக்குள்ள நல்லா தெரியும். ஒரு கையில இறுக்கமா பிடிச்சிக்கிட்டே அவங்க பேசுவாங்க. இன்றைக்கு அதே காட்சியை நான் என்னுடைய மருத்துவமனையில 3 நாட்களுக்கு முன்னாடி பார்க்கிறேன். கீமோதெரப்பியில முழு முடியும் இழந்து அந்த இளைஞன் வந்து அவங்க அம்மாவிடம் சாய்ந்து கைத்தாங்களாக அவனை அழைத்து வருகிறார்கள்.
இந்த காட்சியை பார்க்கும் பொழுது எனக்கு அன்றைக்கு அந்த மருத்துவர் அம்மா சொன்னதுதான் நினைவுக்கு வருது. தன் அடுத்த தலைமுறையின் மரணத்தை அருகிலிருந்து பார்க்க போகிறார்கள் என்று.